வணக்கம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேணும்ன்ட்டு சொன்னாங்க. வீட்டில் ப்ரெட்டு தான் இருந்தது. கொஞ்சம் வயதானவங்க சாப்பிடணும், சீஸ் போட்டால் நெஞ்சு கரைக்கும். தயிர் கெட்டி தயிர் இருந்ததுங்க. ப்ரெட்டு மேலே அப்ளை பண்ணிட்டேன். தோசை தவாவை வச்சு அடுப்பு கொஞ்சம் சே குறைச்சி வச்சுட்டு சுற்றி நெய் விட்டுட்டேன். வெங்காயம், தக்காளி, கோஸு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிட்டு அதை வந்து அப்படியே தயிர் தடவைன பிரட் ஸ்லைஸ் மேலே அப்ளை பண்ணிட்டேன். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இன்னொரு ப்ரெட்டை மூடிட்டு சுற்றி கொஞ்சம் நெய் விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் மிதமான சூட்டில் நான் சுட்டு எடுத்தேன். அருமையாக, மிருதுவாக, சாஃப்டான, ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு செய்யக்கூடிய பிரட் சாண்ட்விச் ரெடி ஆகிடுத்து. அது பிரட்ஸ் தயிர் பிரட் சாண்ட்விச் ரெடி ஆகிடுத்து. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சுவை அருமையாக இருக்கும். தயிர் மட்டும் தண்ணியாக இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.